நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அம்மா, நான் வானத்தை தொடணும்னு ஆசைப்படலை, ஆனால் ஒரு தடவையாவது பறக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னுடைய சிறகுகளுக்கு சக்தி இருக்கான்னு எனக்கு தெரியணுமா. என்னால் தனியாக வாழ முடியுமான்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
என்ன ராணு இது? இந்த வீட்ல என்னதான் நடக்குது? அண்ணி ஒரு பக்கம் அவங்க ரூம்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் இஷிகா, ரஜினி, நிஷா எல்லாரும் சோகமா இருக்காங்க. அப்பாவும் ராதாவும் அமைதியா உட்காந்துருக்காங்க. நீ என்னடானா அழுதுகிட்டு இருக்க? ஐயோ ராணு, இப்படி அழறதுனால என்ன பிரயோஜனம்?
அவங்க ரெண்டு பேரும் கிளம்புனதுல உங்களுக்கு எந்த கவலையும் இல்லாத மாதிரியே பேசுங்க. எனக்கு தெரியும், ஏர்போர்ட்ல வழி அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் எப்படி எல்லாம் அழுதீங்க.
இல்ல இல்ல, அது வந்து நான் சும்மாதான். ஒன்னும் இல்ல, Suhana அழுதுகிட்டு இருந்தாளா அதான். ஒருவேளை நீ அங்க இருந்திருந்தா நீயும் பயங்கரமா அழுதுருப்ப. அங்க Suhana எப்படி குலுங்கி குலுங்கி அழுதா தெரியுமா? அதுவும் இல்லாம நம்ம சம்மந்தி வேற பக்கத்துல நின்னுகிட்டு இருந்தாரு. அவ அவளோட அப்பாவை போய் கட்டி பிடிச்சி அழறதுக்கு பதிலா என்ன வந்து கட்டி பிடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சிட்டா. என்னாச்சு ராணு, என்ன யோசிக்கிற?
இல்ல, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு காலத்துல இந்த பொண்ணு தானே நம்ம கூட ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சா. ஆனா இப்ப போகும்போது எப்படியெல்லாம் அழுதுட்டு போனா.
அதனாலதான் இஷானை விட நான் சுஹானாவை ரொம்ப மிஸ் பண்றேன். அவ இல்லாம இந்த வீடு எவ்வளவு வெறிச்சு போயிருக்கு பாத்தியா? அவளோட சின்ன சின்ன வார்த்தைகள், பேச்சு, குழந்தைத்தனமான குறும்புகள், இதெல்லாம் நம்மள எவ்வளவு சிரிக்க வச்சிருக்குல்ல.
ம்
அண்ணி பிடிவாதம் பிடிச்சதுனால தான் அவ போனா. அவ கையில மட்டும் அதிகாரம் இருந்திருந்தா அவளும் போயிருக்க மாட்டா, இஷானையும் போக விட்டுருக்க மாட்டா.
என்னங்க, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா?
என்ன
நாமெல்லாம் அவங்கள பார்க்க மும்பைக்கு போலாமா? நீங்க உங்க ஆபீஸ்ல லீவ் அப்ளிகேஷன் கொடுத்துருங்களே.
உன்னை என்னன்னு சொல்றது? அவங்க மும்பைக்கு போய் இன்னும் செட்டில் கூட ஆகல. இப்பவே போய் அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கணுமா?
ஏங்க, நான் என் குழந்தைங்களை போய் பார்க்க கூடாதா?
அப்படி இல்ல ராணு, தாராளமா போய் பார்க்கலாம். இதை பார், அவங்க முதல்ல அங்க போய் செட்டில் ஆகட்டும், அதுக்கப்புறம் நாம நிச்சயமா போகலாம். நம்ம இஷானும் தொழில்ல நல்லபடியா முன்னேறட்டும். முதல்ல அவன் கனவுகளை அவன் நிறைவேற்றிக்கிட்டும்.
மும்பைல அப்படி என்னதான் இருக்கோ எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுங்க. Ishaan இப்ப எதுக்கு இந்த ஊரை விட்டு அந்த ஊருக்கு போனா?
<laughs> உனக்கு ஞாபகம் இருக்கா, இஷானோட சின்ன வயசுல, அதாவது காலேஜுக்கு போயிட்டு இருந்தானே அந்த நேரத்துல என்னோட ஷர்ட் எடுத்து போட்டுப்பான், ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு. அதுக்காக நீங்க அவனை திட்டுவீங்கல்ல?
ஆ
ஆனா அப்பவும் கேட்காம அவன் உங்க ஷர்ட்டை தான் எடுத்து போட்டுக்குவா. ஏங்க உங்களுக்கு இது ஞாபகம் இருக்கா? ஒரு தடவை நீங்க அவனுக்காக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஷர்ட்டை வாங்கி கொடுத்தப்ப மூஞ்சில அடிச்ச மாதிரி எனக்கு இது பிடிக்கல போட்டுக்க மாட்டேன்னுட்டா.
இல்ல ராணு, அவனுக்கு பிடிச்சதுனால ஒன்றும் என் ஷர்ட்டை எடுத்து போட்டுக்கல. அவன் என்னோட ஷர்ட்டை எடுத்து போட்டுக்கிட்டதுக்கு காரணமே அவன் வளர விரும்பினான். இன்னைக்கும் அவன் மும்பைக்கு போயிருக்கான்னா அதுக்கு காரணம் அவன் இன்னும் வளர விரும்புறான். வாழ்க்கையில என்னால சாதிக்க முடியாதத அவன் சாதிக்கணும்னு நினைக்கிறான். நல்ல விஷயம் தானே? அப்பா சாதிக்காதத புள்ள சாதிக்க போறான், என்ன?
என்னங்க, உங்க கனவுகள் எதுவும் நிறைவேறல, அதை நினைச்சு உங்களுக்கு வருத்தமே இல்லையா?
ம், ஆரம்பத்துல வருத்தம் இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் நான் என் கனவையே மாத்திக்கிட்டேன். பெரிய பேரு, பெரிய சம்பளம், பெரிய அந்தஸ்து, இந்த மாதிரி கனவுகளை காண்றதுக்கு பதிலா நான் வேற கனவுகளை காண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம இந்தர் பெரிய ஆள் ஆகணும், இலேஷோட வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இஷானை இதை விட வேற எந்த நல்ல ஸ்கூல்ல சேர்க்கலாம், இந்த மாதிரி கனவுகள். எனக்கும் கனவுகள் இருக்கு ராணு. ஆனா என்னோட கனவுகள் என் குடும்பத்தோட கனவோட சேர்ந்துருச்சு. அதனால எப்பவும் நான் வருத்தப்பட்டதே இல்லை. நம்ம அபர்ணாவுக்கு கல்யாணம் ஆச்சுல்ல, அப்போதான் வாழ்க்கையில முதல் தடவையா நான் எதையோ சாதிச்சிட்டேன்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் இந்தர் தன்னோட ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிகிரி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தானே, அந்த நேரத்துல எனக்கு நான் ஜெயிச்சிட்டா மாதிரியே தோணுச்சு.
Ishaan, டைம் என்னாச்சு?
நாலு மணி ஆச்சு Suhana.
நாம ஏன் இன்னும் முழிச்சுக்கிட்டே இருக்கோம்?
தூக்கம் வரும் Suhana, கொஞ்சம் முயற்சி பண்ணு. மூச்சு நல்லா மெதுவாக இழுத்து விடு. ரைட்.
அதுல், உன் பொண்டாட்டிய சீக்கிரமா எழுப்பு.
ஏய் ஸ்னேகா, எழுந்திருச்சியா என்ன?
இது அத்த, நான் எழுந்துட்டேன், இத வந்துகிட்டே இருக்கேன்.
முதல்ல அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஓ எம்ஜி Ishaan, இவங்கெல்லாம் ஏன் இந்த கத்து கத்துறாங்க?
எனக்கு தெரியல Suhana. ஒரு நிமிஷம் தள்ளு. அதுல் அண்ணா, எதுக்காக இப்ப கத்திட்டு இருக்கீங்க?
நேத்து மாதிரி இன்னைக்கும் தண்ணி குறைவா வந்ததுன்னா அப்புறம் நமக்கு தான் பிரச்சனை. ஓ Ishaan, Ishaan எழுந்துட்டியா? வாப்பா, நீ கொஞ்சம் உதவி பண்ணு வா.
ஏய் சோனா, எழுந்துரு எழுந்துரு.
என்னாச்சு?
எனக்கும் என்னன்னு தெரியல, இவங்க எல்லாரும் கத்திட்டு.
டேய் டேய் அதுல், டேய் அதுல்,
என்னாச்சு Ishaan?
என்ன?
பைப் எங்கடா இருக்கு? கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வாடா.
ஆ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இத வந்துட்டேன்.
ஏய் என்ன
என்னது
சுகுணா, ஒரு நிமிஷம் அந்த பைப்பை புடிய. சீக்கிரம் சீக்கிரம் அந்த பைப்பை புடி.
சீக்கிரம் ஆகட்டும்.
என்ன இதெல்லாம்?
சீக்கிரம், யாருன்னா போய் வெளியே பாருங்க, போங்க சீக்கிரம்.
What is happening?
Atul என்ன பண்ற? சீக்கிரம்.
விடுறேன் விடுறேன் விடுறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் மேல மேல மேல.
என்ன நடக்குது Ishaan?
ஆ இப்ப சரியா இருக்கா?
தெரியலையேம்மா.
நேரமாயிட்டே இருக்கு, சீக்கிரம் சீக்கிரம் பாருடா. கிச்சன்ல தண்ணி வருதான்னு பாக்குறேன். அடா என்னப்பா அது, இந்த பைப் இங்க பெண்ட் ஆயிருக்கு.
ஐயோ, what happened? நீங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
Suhana, நீ ஒன்னும் டென்ஷன் ஆகாத. இங்க தினம் இப்படிதான் நடக்கும். என்னன்னா காலையில ஒரு மணி நேரம் தான் தண்ணி வரும். அப்ப எல்லாருமா சேர்ந்து தண்ணி பிடிச்சு வச்சுக்குவோம்.
என்ன சொல்றீங்க இவங்க?
Suhana,
ஆ இதோ இதோ வரேன். What happened?
ஏய் பாத்து பாத்து.
Ishaan, என்ன இது? Ishaan,
ஐயோ ஐயோ, காலங்காத்தால இந்த தண்ணி பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு. இங்க பாருப்பா Ishaan, இங்க இருக்கிற தண்ணி எங்க எல்லாருக்கும் தான் சரியா இருக்கும். ஆனா இப்ப நீங்க ரெண்டு பேரும் இங்க எக்ஸ்ட்ராவா வந்திருக்கீங்க, தண்ணி கொஞ்சம் அதிகமா செலவாகும்ல.
இங்க தண்ணினாலே பெரிய பிரச்சனை தான். ஒரு சில நேரத்துல ரெண்டு மூணு நாளைக்கு தண்ணியே வராது.
ஆ ஆமா.
ஸ்னேகா சீக்கிரமா பசங்களை எழுப்பு, ஸ்கூலுக்கு போகணும், டைம் ஆகுது. என்ன பண்ற?
இருங்க, கத்தாதீங்க, எழுப்பதான் போய்கிட்டு இருக்கேன்.
ஏய் Ishaanth, Suhana, முதல்ல பைப்பை விடுங்கப்பா. தினம் போராட்டமா போச்சு.
ஏய் கொஞ்சம் தள்ளு தள்ளு தள்ளு. Ishaan Ishaan இந்தாப்பா, தயவு செஞ்சு இதை கொண்டு கொஞ்சம் கிச்சன்ல வச்சிரேன், கொண்டு போ.
ஆ
ஐயோ Ishaan, ஓஎம்ஜி அடிபட்டுருச்சா Ishaan?
இல்ல இல்ல இல்ல, அவனுக்கு ஒன்னும் ஆகல. சரி சரி, நீ ஒரு வேலை பண்ணு, நீ போய் ஜன்னல் கிட்ட நில்லு. ஓகே, நீ போய் அந்த ஜன்னல் கிட்ட இருந்து அந்த பைப்பை இழு.
பைப் இழுக்கணுமா?
ஓகே, இது இப்படி இப்படி இழுக்கணும், போமா.
அட அட, என்னது இது? தண்ணி வேஸ்ட் ஆயிடுச்சா? Suhana, அம்மாடி Suhana, இங்க பாரு, பிரஷரும் கம்மி ஆயிடுச்சு, தண்ணியும் நின்னு போயிடுச்சு.
ஆ
செக்ரட்டரி கேட்டா டெய்லி ஒரு கதை சொல்லுவான்.
யாக்.
இந்த நேரத்தில் தான் அவன் டெய்லி மோட்டரை போட்டு தண்ணி இழுப்பான்.
அப்பா பேசாம இந்த வாட்டி செக்ரட்டரி எலெக்ஷன்ல நீங்க ஏன் நிக்க கூடாது?
ஆமா.
ஐயோ சுகுணா, இந்த செக்ரட்டரி இந்த பில்டிங்கே கண்ட்ரோல்ல வச்சிருக்காமா.
ஆ நான் வாஷ்ரூம் போகவா?
ஆ போ.
குடு குடு குடு, என்கிட்ட குடு. Suhana, எங்கம்மா போற?
ஆ
சீக்கிரம் சீக்கிரம் வாங்க. அட Suhana, நீ எங்க போற?
வாஷ்ரூம்.
இது பாரு, பசங்களுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு. நீ இப்ப போகாத, அப்புறமா போயேன. சீக்கிரம் சீக்கிரம் வாங்க.
இல்ல நான்
ஸ்னேகனி சரி ஒரு நிமிஷம். இந்த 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 பக்கெட் எங்க வைக்கிறது? ரொம்ப நேரமா நான் பிடிச்சிட்டு இருக்கேன். எங்க?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ம் ம் என்னது?
இந்தரண்ணா, இத பிரெட்னு சொல்லுவாங்க, இத பட்டர்னு சொல்லுவாங்க.
என்ன?
அப்படியா? நல்ல வேலை நீ சொல்லிட்ட இஷிகா, எங்களுக்கு தெரியவே தெரியாது. இப்ப நாங்க குவிஸ் கான்டெஸ்ட்ல எல்லாம் போய் கலந்துக்கலாம். வா.
ஏய், டெய்லி பட்டரும் பிரெட்டும் கொடுத்தா நாங்க எப்படி தான் சாப்பிடுறது? ராதா சப்பாத்தி பரோட்டா ஏதாவது பண்ணி கொடுங்களேன் ப்ளீஸ்.
சப்பாத்தி பரோட்டாவா? அதெல்லாம் Ishaan அண்ணாக்கு எவ்வளவு பிடிக்கும்ல. சப்பாத்திங்கிற பேரை சொன்னாலே Ishaan அண்ணாவோட முகம்தான் என் கண்ணுக்கு முன்னாடி வருது.
நம்ம வீட்ல பண்ற அளவுக்கு டேஸ்டான சப்பாத்தி அவனுக்கு கிடைக்காது. இல்ல, இனிமே இந்த வீட்ல சப்பாத்தி எல்லாம் பண்ணவே மாட்டோம்.
பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிஷா, நீ ஆம்லேட் போடு, அது ஓகே தானே?
நிஷா அண்ணி, நிஷா அண்ணி, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஆம்லெட்னு சொன்னாலே Suhana அண்ணி எப்படி சண்டை போடுவாங்கன்னு?
நீ சொல்றது சரிதான் இஷிகா. காலையில டிஃபனுக்கு ஆம்லெட்னு சொன்னாலே போதும். இங்க பாருங்க இலேஷ், நீங்க வேற ஏதாவது சாப்பிடுங்க ப்ளீஸ். ஆம்லெட்ல கேட்காதீங்க.
சரி, ஆம்லெட் வேணாடா, ஹாஃப் ஃப்ரை. ஹாஃப் ஃப்ரை போட்டு கொடு.
ஹாஃப் ஃப்ரை நல்லா இருக்கும். ஆ போ, அதையே கொண்டு வா.
இந்த வீட்ல ஹாஃப் ஃப்ரைய Suhana அண்ணி மட்டும் தான் சாப்பிடுவாங்க. ராதாத்தா, உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, ஒரு நாள் ஹாஃப் ஃப்ரைய சரியா சமைச்சு கொடுக்கலன்னு அன்னைக்கு Suhana அண்ணி ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்கல்ல?
ஆ, ஞாபகம் இருக்கு. இனிமே இந்த வீட்ல ஆஃப் ஃப்ரை கூட பண்ண மாட்டோம்.
என்னடா அது?
நிஷா, ராதா, இச்சிகா, என்ன நடக்குதுங்க? இப்பதான் ரஜினி அழுதுகிட்டு இருக்கான்னு அவளை நாலு சத்தம் போட்டுட்டு வந்தேன். இங்க வந்தா நீங்க இப்படி நாம இங்க அழுதுகிட்டே உட்கார்ந்திருந்தா அப்புறம் அங்க நம்ம இஷானாலையும் சுஹானாவாலையும் சந்தோஷமா வாழ முடியுமா சொல்லுங்க?
அதத்தாமா இவங்களுக்கு புரிய வைக்க நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா இவங்க எல்லாரும் Ishaan Suhana நினப்புல எங்களை பட்டினி போட்டுக்கிட்டு இருக்காங்களே.
ஆ பாருங்க பெரிய மாமி, தினமும் பிரெட் பட்டர் மட்டும் கொண்டு வந்து டிஃபன் கொடுக்குறாங்க.
போ நிஷா, ஏதாவது ஒழுங்கா செஞ்சு கொண்டு வா.
நிஷா, எங்களுக்காக ஒரு நாலு பிரெஞ்ச் டோஸ்ட் பண்ணி கூட ப்ளீஸ்.
என்னண்ணே வெறும் நாலு கேக்குறீங்க? ஒரு ஏழு எட்டு பண்ணி கொண்டு வாங்க.
அட கடவுளே, ஐயோ ராதா, நான் சுத்தமா மறந்து போயிட்டேன். Ishaan ஊருக்கு போறதுக்கு முன்னாடி பெரியமா எனக்கு பிரெஞ்ச் டோஸ்ட் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, செஞ்சு கொடுங்கன்னு கேட்டான். ஆனா நான் தான் மறந்து போயிட்டேன். அட கடவுளே, என் குழந்தை பிரெஞ்ச் டோஸ்ட் சாப்பிடாமலே போயிட்டானே. ச்சே.
சரி இலேஷ், பேசாம நம்ம எதிர்க்க டீ கடைக்கு போய் ஆறி போன சமோசாவை சாப்பிடலாம்.
ஒரு நிமிஷம்.
ம்,
ஆறி போன சமோசா இஷானுக்கும் சுகானாவுக்கும் பிடிக்காதுல்ல?
இல்ல Suhana கூட.
ஐயோ வாடா, சீக்கிரம் போலாம்.
Ishaan, நம்மளால எப்படி இங்க இருக்க முடியும்? I mean how will I? காலையில எழுந்து இவங்க தண்ணி பிடிக்கிறாங்க. உனக்கு ஒண்ணு தெரியுமா, இது வரைக்கும் நான் வாஷ்ரூம் கூட போகல. எழுந்து போலான்னு பார்த்தா காலையில ஸ்னேஹானி வந்து பசங்க ஸ்கூலுக்கு போனா அவங்க முதல்ல போட்டோன்றாங்க. சரி அதுக்கப்புறமாவது போலான்னு பார்த்தா அப்பவும் குறுக்க வந்து அதுலனா ஆபீஸ் போகணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அங்கிள் காய்கறி வாங்க மார்க்கெட் போகணுமா, ஆண்டி கோயிலுக்கு போகணுமா? I mean this is too much yeah.
Sona Sona relax. இதை பாரு, நான் தான் ஆஃபீஸ்க்கு போறேன்ல, நான் இன்னைக்கு அவங்க கிட்ட பேசி நாளைக்கு எனக்கு ஃபிளாட் வேணும்னு முடிவா சொல்லிடுறேன். ஓகே? ம்.
Ishaan, I am so sleepy.
Sona, நானும் தான் தூங்கலையா?
நான் என்ன பத்தி பேசினா நீ உன்னை பத்தி பேசுறியே.
சோனா இதை பாரு, நான்
Ishaan, நீ தானே என்ன டெல்லியில இருந்து மும்பைக்கு கூட்டிட்டு வந்த. நீ அவங்க கிட்ட சொல்லு, இப்பவே பிளாட் வேணும்னு சொல்லு, இல்லனா நான் டெல்லிக்கே போயிடுவேன்.
சோனா சோனா இதை பாரு, ஒரே ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ ப்ளீஸ். அதுவும் இல்லாம இப்ப எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க, அப்புறம் நீ நிம்மதியா தூங்கலாம். சோனா இரு, சோனா ஜஸ்ட் ரிலாக்ஸ்.
தயவு செஞ்சு இப்ப என்ன மூச்சு இழுத்து விடணும்னு சொல்லாத. I am tired.
Ah okay okay, நீ மூச்செல்லாம் ஒன்றும் விட வேணாம்.
வாட்?
ஏய் நான் அப்படி சொல்ல, நீ நீ மூச்சு விடு. சோனா நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
Suhana, Ishaan, அதுலோட ரிப்பீட் டெலிகாஸ்ட் ஆரம்பிக்க போகுது. சீக்கிரமா டிவியை போடுங்க.
அவங்க கேட்டா நான் போயிட்டேன்னு சொல்லிடுனே.
ஸ்னேகா, நீ அவன் கிளம்பி போயிட்டான்.
என்னது போயாச்சா? சரி விடு, நீ வா உட்காரு. நாம உட்காந்து பார்க்கலாம். என் புருஷன் அத்துல் டிவி ஆக்டர்ஸ், அதுவும் சீரியலை பத்தி எவ்வளவு அழகா இன்டர்வியூ எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். என்னாச்சு?
ஏற்கனவே ஃபுல் நைட் தூங்கவே இல்ல, இப்ப மறுபடியும் தூங்க விட மாட்டேங்கிறாங்க.
என்ன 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 சொன்ன நீ? என்ன உன் புருஷன் பேர சொல்லி மிரட்டுறியா? இத பாரு, என் புருஷன் நியூஸ் சேனல்ல வேலை செய்யறாரு. சல்மான் கான், ஷாருக் கான் எல்லாரையும் இன்டர்வியூ எடுப்பாரு. எந்த படம் ஹிட் ஆகும், எந்த படம் ஃபிளாப் ஆகும்னு நியூஸ்ல படிச்சு சொல்றது என் புருஷன் தான், தெரிஞ்சுக்க. பெருசா பேச வந்துட்டா. ஏய், உன் புருஷனை விட என் புருஷன் எவ்வளவோ மேலு. அடிச்சி ஓவரா பேசாத, தொடப்பக்கட்டா பிஞ்சுக்கோ, ஜாக்கிரதை. விட்டா பேசிக்கிட்டே போறா. தினமும் இவளுக்கு இதே பொழப்பா போச்சு. ச்சே, தினமும் குப்பையை தூக்கிட்டு வந்து ஏன் வீட்டு வாசல்ல போடுறா. ஆனா நான் யாரு, இந்த முறை விட மாட்டேன். ஏய், என்ன பண்ற? இங்க வா. இனிமே உனக்கு சுசு வந்தா எதிர் வீட்டுக்காரி இருக்கால, அவ வீட்டு வாசல்ல போயிட்டு வந்துரு, ஓகேவா?
இப்பவே போயிடுவம்மா.
என்னது, நீங்க பசங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கறீங்க?
Suhana, உனக்கு இதெல்லாம் புரியாது. அந்த பொம்பளை இருக்கால, அவ இப்படித்தான் தினமும் என் வீட்டு வாசல்ல வந்து குப்பையை கொட்டுறா. என்னால இதெல்லாம் சகிச்சுக்க முடியாது. ஆமா,
ஆனா குழந்தைங்களுக்கு அதெல்லாம் சொல்லி கொடுக்காதீங்க.
ஐடியா. நான் இதை என் புருஷன்கிட்ட சொல்றேன், அதுல் கிட்ட சொல்றேன்.
நீங்க அதுல் அண்ணா கிட்ட என்ன சொல்ல போறீங்க? அவரும் அங்க போய்.
ஐயோ Suhana, நான் அவரை போய் இதையெல்லாம் செய்ய சொல்ல மாட்டேன். நான் அதுல் கிட்ட சொல்லி அவ புருஷன் கிட்ட இத பத்தி பேச சொல்ல போறேன். இல்லன்னா அந்த பொம்பளை திருந்தவே மாட்டா. சரியான ஒன்னா நம்பர் ரவுடிப்பா.
அது என்கிட்ட கூட என்கிட்ட கூட எனக்கு வேணும், அது என்னோடது. இல்ல இல்ல நான் தான் அதை வச்சிருந்தேன் எனக்கு.
ஐயோ, சண்டை போடாம உட்காருங்க. போய் சிப்ஸ் எடுத்து சாப்பிடுங்க போங்க. சரி, ஹோம் ஒர்க்லாம் பண்ணிட்டீங்களா? போய் பண்ணுங்க.
ம்.
என்னாச்சு Suhana? உன் உடம்புக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லையே? தூக்கம் வருதா? ராத்திரி சரியா தூங்கலையா? நிஜமா சொல்றேன், இந்த பொம்பளை இருக்கால சரியான ஒன்னா நம்பர்.
ஸ்னேகா அண்ணி, I am not interested.
I am tired. நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கணும். I mean I am feeling very low. நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
ஐயோ Suhana, நீ ஏன் இதை முன்னாடியே என்கிட்ட சொல்லல? ஒரு வேலை பண்றேன், நான் உனக்காக ஒரு சூப்பர் டீ வரவழைக்கிறேன். கீழே தான் டீ கடை இருக்கு, சூப்பரா டீ போடுவாங்க, பிரமாதமா இருக்கும். உனக்கு ஒண்ணு தெரியுமா, எனக்கு டீ போட மூடு இல்லைன்னு வச்சுக்கோயேன், நான் என்ன பண்ணுவேன்னா கீழே இருக்கிற டீ கடையில இருந்து ஒரு கட்டிங் டீயே வாங்கிடுவேன். ஏய் குட்டீஸ் ரெண்டு பேரும் இங்க வாங்க, ஒரு நிமிஷம், கீழே போய் ஆண்டிக்காக ஒரு கட்டிங் டீ வாங்கிட்டு வாங்க.
நோ கட்டிங்லாம் no. Wait wait one second. Cutting நான் எதுவும் குடிக்க விரும்பல.
ம்
நானே கீழே இறங்கி போறேன். பசங்களா நீங்க விளையாடுங்க, நான் கீழே போயிட்டு வந்துடுறேன். ரெண்டே நிமிஷம்.
ஏய் கொஞ்சம் சீக்கிரம் வந்துரு என்ன.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சஞ்சனா, ஹே, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? இன்னைக்கு கிளாஸ் இல்லை உனக்கு?
இருக்கு, ஆனா நான் போகல.
எதுக்காக?
சும்மா தான் போகல. அக்காவை நான் மிஸ் பண்றேன்.
ம், அப்படியா? ரொம்ப லேட் ரியாக்ஷனா இருக்கு.
நான் பொதுவா அக்காவை தினமும் மீட் பண்றது இல்லதான். அப்படி இருந்தும் அக்கா எப்பவும் பக்கத்துல இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனா இப்போ
சஞ்சனா, நேத்து நீ எனக்கு ஆறுதல் சொன்ன, இன்னைக்கு நீ அழுவுறியா? எல்லாரும் பாக்குறாங்க Sanjana, it doesn't look good. நீ இந்த காலேஜோட பாக்ஸிங் சாம்பியனோட
பாக்ஸிங் சாம்பியனோட என்ன?
பாக்ஸிங் சாம்பியனோட ஃப்ரெண்டு.
நீ நேரடியா கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லவே மாட்டியா?
அதே ஃப்ரெண்டு தான், ஆனா கேர்ள்.
நோ, ஃப்ரெண்டுக்கும் கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு.
அப்படியா?
என்ன அப்படியா? I'm sorry, அது எனக்கு கிளாஸ் இருக்கு. I I'll see you.
Sanjana wait, நம்ம லஞ்சுக்கு கொஞ்சம் வெளியே போலாமா?
லஞ்சா இல்ல டேட்டா?
Data?
Come, let's go. எழுந்து வா. Come come come. I am so happy. வா போலாம்.
O M G, நான் எடா கூடமா மாட்டிக்கிட்டேனே. இந்த ஸ்னேகா அண்ணி எவ்வளோ டாக்ஸ் பண்றாங்க. ராத்திரியும் தூங்க விடல, பகலையும் தூங்க விட மாட்டேங்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் வள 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 வளன்னு பேசிட்டே இருக்காங்க. என்னை விட அதிகமா பேசுறாங்க. I can't stay like this. Ishaan has to do something. Ishaan ஏதாவது செஞ்சே ஆகணும். Ishaan எதுவுமே செய்ய மாட்டான். Relax, relax Suhana Kashyap, relax your mind, lie back, chill.